மங்கலம், மங்களம் எது சரி? தெரிந்து கொள்வோம் வாங்க. சொல் ஆய்வு அறிஞர் மாசோ விக்டர் உலக மொழிகளில் தமிழின் வேர்ச்சொற்கள் எனும் தன் சொல்லாய்வு நூலில் மங்கலம் என்ற சொல்லின் மூலம் தமிழ்தான் என்பதை தகுந்த ஆதாரங்களோடு விளக்குகிறார். தமிழர் பண்டிகைகளின் போதும் திருமண நிகழ்வுகளின் போதும் மண் கலயத்தை வைத்து வழிபடுவது சிந்து சமவெளி காலம் தொட்டு இன்றும் தொடரும் மரபு. எனவே தான் நல்ல நிகழ்வுகளின் போது மண் கலம் பெருகட்டும் என்று வாழ்த்துவது மரபு. அதுவே பின்பு மண் கூட்டல் கலம் மங்கலம் என்று ஆனதென கூறுகிறார். நிகழும் மங்களகரமான ஆண்டு என்று அழைப்பிதழில் அச்சிடுவது தவறு. மங்களகரமான என்பதே சரி. மங்கள இசை என்றால் ஒப்பாரி, அதாவது கடைசி பயணத்தின் போது இசைப்பது. மங்கள இசை என்றால் தொடக்கம். இசை நிகழ்ச்சியில் கடைசியில் பாடும் பாட்டுக்கு மங்களம் என்பர். கச்சேரியை முடிப்பதற்கு மங்களம் பாடு என்பர். ஒரு நூல் எழுதிய ஆசிரியர் அதை எழுதி முடிக்கும்போது கடைசி பக்கத்தில் சுப மங்களம் என்று முடிப்பார். இனிதே முடிவுற்றது என்று பொருள். ஆரியர்கள் தங்களுக்கு பிறக்கும் குழந்தை பெண்ணாக பிறந்து இனி குழந்தையே வேண்டாம் என்று முடிவெடுத்தால் அப்பெண் குழந்தைக்கு மங்களா என்று பெயர் சூட்டுவர். வள்ளுவர் தன் குறளில் மங்கள மென்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேறு என்று பாடியிருக்கிறார். எனவே மங்கலம் என்பதே சரியானது. மங்களம் என்ற சொல்லை முடிவை குறிக்கும் போது பயன்படுத்தலாம். நன்றி.